அன்பார்ந்த பிள்ளைகளே, உங்கள் எல்லோருக்கும் கடவுளினுடைய ஆசிரியர் கிடைக்க முதற்கண் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும், வித்யானந்தா கல்லூரி என்பது வெறுமனே ஒரு பாடசாலை அல்ல. அதற்கும் மேலாக அது ஒரு கலாச்சாரம், அது எங்களுடைய பிரதேசத்தினுடைய ஒரு அடையாளம், அது ஒரு வாழ்வியல் முறை. அதுதான் வித்யானந்தா கல்லூரி. அந்த பெருமை உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். நீ நடந்து போகிற பொழுது உனக்கு அந்த ஸ்மார்ட் பெற வேண்டும். நான் வித்யானந்தா கல்லூரியினுடைய மாணவன் மாணவி என்று நீ பெருமிதத்தோடு நடந்து செல்ல வேண்டும். ஆஹ் நான் இந்த பாடசாலையிலே படிக்கின்ற சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கவில்லை. நான் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியினுடைய பழைய மாணவன். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே படித்த ஒருவன் இரண்டாவது கலாநிதி பட்டத்தை பெற்றாலும் அந்த கலாநிதி பட்டத்தை சொல்லி அவன் பெருமை கொள்வதில்லை. அவன் தான் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியினுடைய மாணவன் என்று சொல்லி நெஞ்சை நிமிர்த்துவான். அப்படித்தான் நீங்களும் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அன்பார்ந்த குழந்தைகளே, நீங்கள் மிக நல்லவர்கள், ஒழுக்கமானவர்கள், திறமையானவர்கள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அந்த நம்பிக்கையை நீங்கள் எப்பொழுதும் காத்துக் கொள்ளுவீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் சேர்ந்ததான் பள்ளிக்கூடம். பாடசாலை என்பது கட்டடங்கள் அல்ல, ஒவ்வொரு மாணவனும் சேர்ந்ததான் பாடசாலை. நீங்கள் எல்லாரும் ஒரு நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வராம விடுகிறீர்கள் என்றால் நாங்கள் சொல்றோம் அன்னைக்கு பள்ளிக்கூடம் இல்லை என்று. அதனுடைய கருத்து என்னென்றால் ஒவ்வொரு பிள்ளையும் சேர்ந்ததான் பாடசாலை. அப்ப நீ எப்படி நடக்கிறாய், எப்படி கதைக்கிறாய், எப்படி உடுத்தி வாராய், எப்படி உன்னுடைய பாடசாலையை மதிக்கிறாய் என்றதெல்லாம் சேர்ந்ததான் இந்த பாடசாலை. அதை நீங்கள் மனதிலே நன்றாக பதித்துக் கொள்ள வேண்டும். நான் நினைக்கின்றேன், நாங்கள் இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் ஒரு தவறை விட்டிருக்கின்றோம். உங்களுக்கு இந்த பாடசாலையினுடைய பெருமைகளை நாங்கள் கடத்த தவறி இருக்கிறோம் என்றுதான் நான் நினைக்கிறேன். உண்மையில் ஒரு சின்ன விஷயம், நீங்கள் வெயிலுக்கு நிற்கிறது எனக்கு சொல்லுகிறது ஏனென்றால் நீங்கள் எல்லாரும் என்னுடைய குழந்தைகள். ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு பேர் இருப்பதாக பிரதி அதிபர் எனக்கு சொன்னார். இந்த ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு பேரும் என்னுடைய பிள்ளைகள். அப்ப ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லி என்னுடைய இந்த இந்த உரையை முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். நான்கு வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் ஒரு பயிற்சி நெறியிலே மீப்பையிலே கலந்து கொண்டிருந்தோம். இலங்கையை சேர்ந்த முன்னூற்றி நாற்பத்தி மூன்று அதிபர்கள் அதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். ரோயல் கல்லூரியினுடைய பிரதி அதிபர், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியினுடைய பிரதி அதிபர் உட்பட நிறைய பேர் அதிலே கலந்து கொண்டிருந்தார்கள்.
அங்கே நான் ஒரு பாடசாலையை பற்றி பிரசன்டேஷன் செய்ய வேணும். நான் வித்யானந்தா கல்லூரியினுடைய தரவுகளை சேகரித்துக் கொண்டு போய் அங்கு ஒரு பிரசன்டேஷனை செய்தேன். ஆனால் பாடசாலையினுடைய பெயரை அந்த பிரசன்டேஷன்ல எந்த இடத்திலும் காட்சிப்படுத்தக்கூடாது, நான் அதை செய்யவில்லை. பிரசன்டேஷன் முடிய ஒரு பேராசிரியர் நடுவில் இருந்தவர், இரண்டு சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் ரெண்டு கரைகளிலும் இருந்தார்கள். அந்த நடுவில் இருந்த பேராசிரியர் என்னை கேட்டார், பள்ளிக்கூடத்தின் பெயரை சொல்லுங்க. நான் சொன்னேன், வித்யானந்தா கல்லூரி முள்ளியவளை முல்லைத்தீவன். அவர் சொன்னார், வித்யானந்தா கல்லூரியா, அது ரோயல் கல்லூரிக்கு சமனான ஒரு பாடசாலை அல்லவான்னு சொன்னேன். யோசிச்சு பாருங்க, இலங்கையின் தலை சிறந்த ஒரு பாடசாலைக்கு ஒப்பான ஒரு பாடசாலையிலே நீங்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்றிலிருந்து அந்த உணர்வை நீங்கள் ஒவ்வொரு நாளும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு விடயத்தை சொல்லுகிறேன், இந்த எல்லாருக்கும் பொதுவான விஷயம். இன்றைய இந்த காலை நிகழ்வுகள் எதுவும் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கவில்லை என்பதால் நான் இந்த மாலை அணிவிப்பது, பொன்னாடை போர்ப்பது அவர்கள் அதற்கெல்லாம் இணங்கி போக வேண்டியிருந்தது. நான் இருந்த எந்த பாடசாலையிலும் எனக்கு மாலை சூடுவதோ பொன்னாடை போர்ப்பதோ தவிர்க்கப்படும். இந்த பாடசாலையை விட்டு என்று நான் வெளியேறுகிறேனோ அன்று நீங்கள் பொன்னாடை போர்க்கலாம், மாலை சூடலாம். ஆனால் இந்த பாடசாலையிலே நான் இருக்கும் வரைக்கும் எனக்கு அந்த விதமான கௌரவங்கள் எதுவும் யாரும் செய்யக்கூடாது என்று உங்களை மிகவும் தயவாக கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் அன்பார்ந்த குழந்தைகளே, நான் ஏற்கனவே சொன்னது போல மிக திறமையானவர்கள் இருக்கின்றீர்கள், மிக ஒழுக்கமான பிள்ளைகள் இருக்கிறீர்கள். உங்களை இந்த நாட்டினுடைய உன்னதமான அரங்குகளை அடைய செய்வது எங்களுடைய இலக்காக இருக்கும். அதை செய்வதற்கு இங்கே இருக்கின்ற மிக தரமான ஆசிரியர் குழாம், நான் நினைக்கின்றேன் இந்த வலயத்திலேயே வலுவும் வாண்மையும் மிக்க ஆசிரியர்கள் உங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தி அந்த உன்னத இலக்குகளை நீங்கள் அடைய வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கின்றேன். வாழிய வித்யானந்தா கல்லூரி, வான்புகழ் கொண்டுமே வாழியவே. நன்றி, வணக்கம்.